இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். வந்த நாள் வந்து என் நெஞ்சிடம் கொண்டான், மற்றோர் நெஞ்சு அறியான். அடியேனுடைச் சிந்தையாய் வந்து தென்புலர்க்கு என்னைச் சேர்கொடான். இது சிக்கனப் பெற்றேன். குந்துலாம் பொழில் சூழ் குடந்தை தலை கோவினை குடமாடிய கூத்தனை எந்தையை எந்தை தந்தை தம்மானை எம்பிரானை எத்தால் மறக்கேனோ மறக்கேனே. வந்த நாள் வந்து என் நெஞ்சு இடம் கொண்டான், மற்றோர் நெஞ்சறியான். அடியேனுடைச் சிந்தையாய் வந்து தென்புலர்க்கு என்னைச் சேர்கொடான். இது சிக்கனப் பெற்றேன். குந்துலாம் பொழில் சூழ் குடந்தை தலை கோவினை குடமாடிய கூத்தனை எந்தையை எந்தை தந்தை தம்மானை எம்பிரானை எத்தால் மறக்கேனே. வந்த நாள் வந்து, அதாவது என்னைக்கு என்னை ஸ்வீகரித்து கொள்ள வேண்டும், என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தானோ அந்த நாள் வந்துன்னு புரிஞ்சு எழுதியிருக்க, அர்த்தம் போட்டிருக்கான். வந்த நாள் வந்து என் நெஞ்சு இடம் கொண்டான், என் நெஞ்சை இடமாக கொண்டான். மற்றோர் நெஞ்சறியான். ஆழ்வாருக்கு அவ்வளவு ஆசை, மற்ற நெஞ்செல்லாம் கிடையாது, இவர் நெஞ்சில தான் இருக்கான். புரிஞ்சுதா? மற்றோர் நெஞ்சறியான் அடியேனுடைய சிந்தையாய் வந்து, என்னுடைய சிந்தைனா நான் யோஜனையெல்லாம் அவன் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். என்னை யோசிப்ப யோசிக்க வைப்பதும் அவன்தான், நான் சிந்திப்பதெல்லாம் அவன்தான். அப்படி வந்து தென்புலர்க்கு என்னை சேர்கொடான். தென்புலர் இங்க சொல்றது யமபடாக்கள், யமர் யமனுடைய தூதர்கள். அவர்களுக்கு என்னை அவர்களுக்கு என்னை அண்டவிட மாட்டான், அவர்களை என்னை அண்டவிட மாட்டான் அர்த்தம் பண்ணிக்கலாம். தென்புல தென்புலர்க்கு என்னை சேர்கொடான் இது சிக்கன பெற்றேன். இது ரொம்ப சுலபமா திடீர்னு ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப கெட்டியா பெற்றேன் நான் சொல்ல, என்னை விட்டு போகாதபடி பெற்றேன். இது சிக்கன பெற்றேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அதாவது சிக் சிக்கனா நார்மலி உடனடியாக பெற்றேன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நம்ம, உடனடியாக தீவிரமாக என்னை விட்டு விலகாதபடி பெற்றேன். சிக்கன பெற்றேன். கொந்தலாம் பொழில் சூழ் கொத்து கொத்தாக மலர்கள் இருக்கிற சோலைகள் சூழ்ந்த குடந்தை தலை கோவினை, குடந்தை தலைனா குடந்தையினுடைய குடந்தையில் குடந்தையில் திருக்குடந்தையில் கோவினை, அங்கே கோவாக இருப்பவன் அரசனாக இருப்பவன் புடமாடிய கூத்தனை, அத்தமாறுது புடமாடிய கூத்தனை எந்தையை எந்தை எந்தையை எந்தை தந்தை தம்பானை மாதிரி பல குலங்குலமாக அவன் அவன் பிரியவன் பிரபிதாமாக அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்து திருநாமம். ஸோ எந்தையை எந்தை தந்தை தம்மானை அப்படின்னா பிரபிதாவாகன்னு வச்சுக்கலாம், கொழுத்தாத்தான்னு. அதுக்கு மேலே இப்போ சயின்ஸ் சொல்லணும்னா அவனோட டிஎன்ஏ என்கிட்டயும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். அவனுடைய டிஎன் அவனுடைய உடல் அணுக்கூறுகள் என்னிடமும் ஒரு உடல் அணுக்கூறுகளின் ஒரு பகுதியாக இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரோ இந்த காலத்து சயின்ஸ் பிரகாரம் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். எந்தையை எந்தை தந்தை தம்பானை எம்பிரானை எத்தால் மறக்கேனோ, எந்த காரணத்தை சொல்லி நான் இவனை மறக்க முடியும், மறக்கேனே, மற மறக்க முடியாது அப்படின்னு சொல்றார். பாசனம் முழுசா படிக்கலாம்னு நினைக்கிறேன். வந்த நாள் வந்து என் நெஞ்சு இடங்கொண்டான் மற்றோர் நெஞ்சறியான் அடியேனுடை சிந்தையாய் வந்து தென்புலர்க்கு என்னைச் சேர்கொடான் இது சிக்கனப் பெற்றேன் குந்துலாம் பொழில் சூழ் குடந்தை தலை கோவினை குடவாடிய கூத்தனை எந்தையை தந்தை தந்தை தம்மானை எம்பிரானை எத்தால் மறக்கேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.